வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யார்? உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம் ஆவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் சர்வ வல்லமை படைத்த கிரகம். இவர் தற்போது மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் தீபாவளிக்கு பிறகு இவர் உங்கள் ஜாதகத்தின் எட்டாம் வீட்டிலும் உச்ச நிலையிலும் பிரவேசிக்கப் போகிறார். பொதுவாக தேவகுரு பிரகஸ்பதி எட்டாம் வீட்டிற்கு செல்வது நல்லதல்ல. ஆனால் உங்களுக்கு மிகவும் சாதகமான நிலையின் யோகத்தை இங்கே தேவகுரு பிரகஸ்பதி உருவாக்கப் போகிறார். ஏன் என்பதையும் நான் கூறுவேன். மேலும் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு காண கிடைக்கப் போகும் பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ராசியின் அதிபதியாகவும் உங்கள் ஜாதகத்தில் நான்காம் வீடு, அதாவது சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். இவர் தனது உச்ச நிலையில் எட்டாம் வீட்டில் பிரவேசிக்கிறார். உங்கள் ராசி அதிபதியாக இருக்கும் நிலையில இவரது உச்ச நிலை எட்டாம் வீட்டில் பிரவேசிக்கும் போது உங்களுக்கு விசேஷமாக உருவாகும் முதல் நிலை என்னவென்றால், தற்போது உங்கள் மீது சனியின் ஏழரை சனியின் தாக்கம் அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் எட்டாம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி பிரவேசிப்பதால் உங்களுக்கு மானசீக ரீதியான அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் வரும் தடைகளை முடிவுக்கு கொண்டு வரும். பதற்றம், மனச்சோர்வு, தடைகளின் நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து கொண்டிருந்ததை முடிவுக்கு கொண்டு வரும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி தன் கையில் எடுத்துக்கொள்வார். நீங்கள் உயர்கல்வியை படித்துக் கொண்டிருந்தால் அதில் ஏதாவது தாமதமான யோகம் காணப்பட்டால் அதிலிருந்து ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். இவர் மறைமுகமான தனத்தின் புதையல், எதிர்பாராத பணம் நிலையின் யோகத்தையும் உங்களுக்கு தூண்டிக் கொடுப்பதை காணலாம். மிகவும் அழகான விதத்தில் உங்கள் வாழ்க்கையில கஷ்டமான நடவடிக்கைகளை இந்த இடத்துல பிரவேசிப்பதன் மூலம் தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். தேவகுரு பிரகஸ்பதியின் கையில் மூன்று பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் பார்க்கிறார். இந்த தீபாவளியில் தனது அமிர்த பார்வையின் அடிப்படையில் தேவ குரு பிரகஸ்பதி உங்களுக்காக என்னென்ன பரிசுகளை கொண்டு வருகிறார் என்று தெரிந்து கொள்வோம். தேவகுரு பிரகஸ்பதி தனது ஐந்தாம் பார்வையால் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது இங்கு உங்களுக்கு வீண் செலவுகளை முடிவுக்கு கொண்டு வருவார். மருத்துவமனை செலவுகள் காணப்பட்டால் அதையும் முடிவுக்கு கொண்டு வருவார். ஏதாவது நீதிமன்ற வழக்குகள், சண்டைகள், வழக்கு போன்ற நிலையை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார்.
வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த வகையான ஏற்றுமதி இறக்குமதி வேலையை நீங்கள் செய்தால், வெளிநாட்டில் குடியேற விரும்பினால், வெளிநாட்டில் நிரந்தர வசிப்பிடத்திற்கான நிலையின் யோகம் அமைந்தால், வெளிநாட்டில் நீங்கள் கல்வியை பெற விரும்பினால் இந்த நிலை மிகவும் நல்ல விதத்தில் உங்களுக்கு லாபம் தரும். மேலும் செலவுகள் ஏற்பட்டாலும் அது எப்படி இருக்கும்? பௌதிக சுகங்களை பெறுவதற்கான செலவுகளாக இருக்கும். நீங்கள் நிலம் வாங்க விரும்புகிறீர்கள், வாகனம் வாங்க விரும்புகிறீர்கள், கார் வாங்க விரும்புகிறீர்கள். இந்த நிலையிலே உங்கள் பௌதிக சுகங்கள், உங்கள் சொத்து, உங்கள் ஆடம்பரத்தை அதிகரிக்கும் வகையிலான நல்ல செலவுகளின் நிலையின் யோகத்தை தேவ குரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்குகிறார். ஏழாம் பார்வையால் இவர் உங்கள் இரண்டாம் வீட்டை பார்ப்பார். இந்த இடம் என்ன? இது தனத்தின் இடம், இது வாக்கின் இடம், இது உங்கள் குடும்பத்தின் நிலையின் யோகமாகும். இந்த இடத்தில் அமர்ந்து தேவகுரு பிரகஸ்பதி ஞானத்தை பூர்த்தி செய்கிறார். மறைமுகமான யோகத்தை மிக நன்றாக உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த கண்ணோட்டத்தில் உங்களை பக்குவப்படுத்துவார். மேலும் தேவகுரு பிரகஸ்பதியின் மூலம் ஞானம் கிடைக்கும் போது எங்கு ஞானம் இருக்கிறதோ அங்கு தனம் தானாகவே வருகிறது. இந்த மாதிரியான நிலையின் யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்குகிறார். நீங்கள் பார்ப்பீர்கள், பணம் சம்பந்தமான உங்கள் தடைப்பட்ட எந்த காரியங்களும் பூர்த்தி அடைவதை காண்பீர்கள். தொடர்ந்து குறைந்து கொண்டிருந்த நிதி நிலைமை இதில் ஸ்திரத்தன்மையை அடையும். வங்கிக் கணக்கில் இருப்பு அதிகரிக்கும் யோகத்தை உருவாக்குகிறார். குடும்பத்தில் புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை அதிகரிப்பார். அத்துடன் உங்கள் வாக்கின் காரணமாக கடந்த காலத்தில் காரியங்கள் கெட்டுப்போயின. உங்கள் வாக்கிற்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை. இப்போது நீங்கள் பார்ப்பீர்கள், உங்கள் வாக்கு மேன்மை, ஆதிக்கம் மீண்டும் நிலைநிறுத்தப்படுவதை தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் பெறுவீர்கள். ஒன்பதாம் பார்வையால் இவர் உங்கள் நான்காம் வீட்டை காண்கிறார். இது தேவகுரு பிரகஸ்பதியின் மிகவும் அழகான கண்ணோட்டமாக கருதப்படும். இது உங்களுக்கு பௌதிக சுகங்களின் இடமாகும். இது உங்களுக்கு மக்களின் இடமாகும். இது மூதாதையர் சொத்தின் இடமாகும். இது தாயின் இடமாகும். இது இதயத்தின் இடமாகும். இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதி உச்ச நிலையில் அமர்ந்து தனது வீட்டையே பார்ப்பதால் நான்காம் வீட்டின் முழுமையான லாபகரமான யோகங்களை உங்களுக்கு வழங்குகிறார். என்னென்ன பெரிய லாபங்கள் தருகிறார்? முதல் நிலையில் மக்களிடையே உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைப்பதை தொடங்குகிறது. நீங்கள் அரசியலுடன் தொடர்புடைய ஒருவராக இருந்தால் அரசியலில் உங்களுக்கு புகழ், மதிப்பு, கௌரவம் மற்றும் மக்களின் ஆதரவு கிடைக்கும். அதற்கான ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை உருவாக்குவார். மூதாதையர் சொத்து சம்பந்தமான ஏதேனும் சர்ச்சைக்குரிய நிலை நடந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த விஷயத்தை உங்களுக்கு சாதகமாக செய்து விடுவார். தாயின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். அத்துடன் நீங்கள் எந்த வகையான பௌதிக சுகத்தை பெற விரும்பினாலும் இந்த தீபாவளிக்கு பிறகு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் பௌதிக சுகங்களில் வளர்ச்சி அளிக்கும் நிலையின் யோகம் மிகவும் அழகான விதத்தில் உருவாகி வருகிறது. நீங்கள் உங்கள் வீட்டை புதுப்பிக்க விரும்புகிறீர்கள், புதிய வீடு வாங்க விரும்புகிறீர்கள், நிலம் வாங்க விரும்புகிறீர்கள், வாகனம் வாங்க விரும்புகிறீர்கள். நான் இப்போது சொன்னது போல இவரது ஐந்தாம் பார்வையால் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள் உங்கள் பௌதிக சுகங்களை அதிகரிக்கும், உங்கள் ஆடம்பரத்தை அதிகரிக்கும்.
ராசியின் அதிபதி உங்கள் எட்டாம் வீட்டில் செல்கிறார். அதனால் மானசீக ரீதியான அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் பொழுது பதற்றம், மனச்சோர்வு ஆகிய நிலைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறார். உங்கள் முடிவு எடுக்கிற திறன் ஒரு சரியான திசையில் செல்ல ஆரம்பிக்கும். இது சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் தொழில்துறையில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கும். இப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான நடவடிக்கை என்னவென்றால், அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக இருக்குமா? சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை. நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் அமர்வு உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல வீட்டில் இருக்கிறது முதலில் அவசியம். இதை உங்கள் ஜாதகத்தில் எப்படி சரிபார்ப்பது என்று நான் சொல்லுகிறேன். இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இதை உங்கள் ஜாதகத்தில் சரிபார்த்து பாருங்கள். இது உங்களுக்கு நூறு சதவீதம் மிகவும் எளிதான வழியில புரிய வைக்கும். மேலும் அது உங்கள் ஜாதகத்திலே நூறு சதவீதம் செயல்படும். அதாவது நீங்கள் பிறந்த ஜாதகத்திலே உங்கள் லக்னஸ்தானம், இந்த லக்னஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. இதை எப்படி எண்ணுவது? இது முதல் நிபந்தனை. இரண்டாவது நிலையில உங்கள் ஜாதகத்தில் பத்து என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது. இந்த பத்து என்ற எண்ணில் தேவகுரு பிரகஸ்பதி இருந்தால் இவர் நீச நிலையை அடைகிறார். மேலும் இந்த நான்கு இடங்களில் மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள். லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில், எட்டாம் வீட்டில், பன்னிரெண்டாம் வீட்டில் மற்றும் பத்து என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதி அமர்ந்திருந்தால் இவர் உங்களுக்கு விரும்பியும் சுப பலன்களை கொடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த இடங்களில் தேவகுரு பிரகஸ்பதிக்கு இட தோஷம் ஏற்படுகிறது. அதே சமயம் இந்த நான்கு இடங்களில் தேவகுரு பிரகஸ்பதி இல்லை. மேலும் ஒரு நல்ல வீட்டில் அமர்ந்து பலம் பெற்றிருந்தால் இந்த தீபாவளியில் எட்டாம் வீட்டில் சென்று கூட தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை நிச்சயமாக கொடுத்து செல்வார். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவகுரு பிரகஸ்பதியின் முழுமையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓம் குருவே நமஹ் என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு மாலை ஜெபிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாம பாடலை படிக்க முடியாவிட்டாலும் அதை கேளுங்கள். கேட்பதன் மூலம் ஒரு பெரிய நல்ல யோகம் உருவாகிறது. குருதேவர் எங்கு அமர்ந்திருந்தாலும் குருவின் ஜபம் செய்வது, விஷ்ணு சகஸ்ரநாம பாடம் செய்வது நல்லது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை காணலாம். இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கட்டும். உங்கள் அனைத்து விருப்பங்களும் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இந்த தீபாவளியில் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.